ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படிங்க? மலேசியாவில் இருந்து நான் உங்கள் ஜமீக். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, மலேசியாவில் இருக்கிற ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாஸ்டர் பேக்கரி தான் இப்போ போகிறோம். அந்த மாஸ்டர் மாஸ்டர் பேக்கரியில் என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன இங்கே என்ன சா- என்னென்ன சாப்பாடு இருக்குங்கிறத போய் பார்ப்போம். நம்ம இந்த பில்டிங் கீழே தாங்க மாஸ்டர் பேக்கரி இருக்குது. ராமநாதபுரம் மாஸ்டர் பேக்கரி இந்த பில்டிங் கீழே தான் இருக்குது. இப்போ நம்ம அண்ணன் காரில் கூட்டி போக போகிறாங்க, வாங்க போகலாம். இந்த காரில் தான் நம்ம வந்து அந்த பில்டிங் கீழே உள்ள ராமநாதபுரம் மாஸ்டர் பேக்கரி போக போகிறோம். அண்ணே போகலாமா?
போலாங்க.
நானும் அண்ணன் தான் இன்றைக்கி வந்து மாஸ்டர் பேக்கரி மாஸ்டர் பேக்கரி போகிறோம். போய் ஒரு டீயை குடிச்சிட்டு சுட சுட வருவோம். இந்த இருக்கு பாருங்க பில்டிங். இந்த பில்டிங் கீழே தான் அந்த மாஸ்டர் பேக்கரி இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டில் போகிறோம். ராமநாதபுரம் மாஸ்டர் பேக்கரி வந்துருச்சு. வாங்க இப்போ கார் கார் விட்டு இறங்கி உள்ளே போவோம். நியூ மாஸ்டர் பேக்கரி, வாங்க உள்ளே போயிட்டு டீ சாப்பிடுவோம். வேறு என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம். அண்ணா, இந்த பெட்டியில் என்ன எழுதியிருக்கு? இந்த பெட்டியில் உள்ளது என்னன்னு சொல்லுங்க. இது பெட்டி என்ன பெட்டின்னு?
உங்கள் வாழ்க்கையே மறக்க கூடிய ஒருவரை பார்க்க இந்த பெட்டியை திறக்கவும். This you.
பசும்பால் என்ன இது? பசும்பால். ஆ, அப்படியே ஊரில் விளையாடுற மாதிரி இருக்குது. உங்கள் பேர்?
என் பேர் சூர்யாண்ணே. ஆமாம்.
நீங்கள் இங்கே எவ்வளோ நாள் வேலை செய்கிறீங்க?
நான் வந்து ஒரு மூணு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
மூணு வருஷம் வேலை செய்கிறீங்க. ஓகே, நம்ம கடையில் டீ என்னென்ன டீ இருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்மளது வந்து டீ வந்து எல்லாமே ஸ்பெஷல்ண்ணே. நம்மள்ட்ட வந்து ஏலக்காய் டீ, இஞ்சி டீ, மசாலா டீ, காடமன் டீ, சப்ரான் டீ இருக்குது. எல்லா டீயுமே இருக்குண்ணே. பனங்கல்கண்டு டீ, நாட்டு சக்கரை டீ, கருப்பட்டி டீ, உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி அப்படியே அழகாக போட்டு அப்படியே குடிக்க. நம்ம டீ தான் மலேசியாவில் நம்ம தான் டீ, அந்த மாரி இருக்குண்ணே நம்மளோட டீ.
ஊரில் இருக்க மாதிரியே தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி பைலரில் போட்டு
ஆமாம், நம்மளோட ஊர் டீ இது. ஊருக்கு போக தேவையில்ல, நேராக மாஸ்டர் பேக்கரி வந்து நம்மள ஒரு டீ சொன்னால் போதும். குளிராக இருக்கா ஒரு ஏலக்காய் டீ, கொஞ்சம் கடுப்பாக இருக்கா ஒரு இஞ்சி டீ, ஒரு மைண்டு ரிலாக்ஸாக வேணுமா வந்து ஒரு டீயை குடித்தாலே போதும். நம்ம மாஸ்டர் பேக்கரி மலேசியாவில் நம்ம தான் டீ, நாவே நம்மளோட டீ தான், டீ தான்.
டீ தான் மாஸ்டர் பேக்கரி, மாஸ்டர் பேக்கரி தான் டீ. நம்ம கடையில் என்னென்ன ஸ்வீட் இருக்கு?
நம்மள்ட்ட ஸ்வீட் வந்து எல்லாம் ஸ்வீட் இருக்குண்ணே. நம்ம வீட்டு தேவைக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே ஷூ ஸ்வீட் ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குது. அப்படியே மில்கோவா இருக்குது, மில்க் ஸ்வீட் இருக்குது, லட்டு இருக்குது, பாதாம் லட்டு இருக்குது. நம்ம மாஸ்டர் பேக்கரிக்கு வந்தால் திருப்பதி லட்டு இருக்குது. அப்படியே வந்தோம்னா சோம்பப்படி இருக்குது, பாதுஷா, ஜில்லி, விதவிதமாக இருக்குண்ணே. நம்ம எந்த இதுக்கும் போக தேவையில்ல, இந்தியாலாம் போக வேணாம், நேராக மாஸ்டர் பேக்கரிக்கு வந்தால் போதும். ஸ்வீட் அப்படியே அனைத்தும் இருக்குது. அப்படியே பட்டர் கிரீம் கேக்கு சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும், ஊரில் சாப்பிட்ற மாரி இருக்குண்ணே. அல்வாவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அல்வா வந்து நம்மள்ட்ட வந்து பாதாம் அல்வா, பால் அல்வா, முந்திரி அல்வா, தொதல் இருக்குது, கேரட் அல்வா இருக்குது, அனைத்து பொருளும் இருக்குது. மிச்சர், காரசாரம் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குண்ணே. முறுக்கு இருக்குது, பட்டர் முறுக்கு இருக்குது, மிச்சர் இருக்குது, நவநாயம் இருக்குது, முந்திரி இருக்குது, ஸ்வீட் அனைத்தும் காரம் ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குண்ணே. காரா பூந்தி இருக்குது, எல்லாமே நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். கேக் வந்து ஃப்ரெஷ் கேக் இருக்குண்ணே. பிளாக் ஃபாரஸ்ட் இருக்குது, ரெட் வேல் இருக்குது, மேங்கோ இருக்குது, ஒயிட் ஃபாரஸ்ட் இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, ப்ளூபெரி இருக்குது. கேக் ஐட்டம்லாம் நம்மளுக்கு இருக்குது. பர்த்டே கேக் வரைக்கும் இருக்குண்ணே. பிறந்த நாளுக்கு நீங்கள் நேராக வரலாம், கேக்கை இப்போ வெட்டலாம். அல்வா இருக்குது, jam bun, milk bun, garlic bun, bun butter jam, coconut bun, cream bun, cheese bun, chicken sandwich. நம்மள்ட்ட ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ஜூஸு போல இருக்குண்ணே. அவகோடா இருக்குது, ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது, மாங்காய் இருக்குது, பீட்ரூட் ஜூஸ் இருக்குது, ஏபிஜி ஜூஸ் இருக்குது, கிவி ஜூஸ் இருக்குது, எல்ஜி ஜூஸ்லாம் இருக்குது, நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது, ஜிகிர்தண்டா இருக்குது, பல்லோடா இருக்குது. அனைத்து ஜூஸ் ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்குண்ணே.
மாஸ்டர் பேக்கரி வந்தால் டீ மட்டும் குடிக்கணும் அவசியம் இல்லை. டீ குடிக்கலாம், இளநீ குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம், கேக்கு சாப்பிட்லாம், காரம் சாப்பிட்லாம், ஸ்வீட்டு சாப்பிட்லாம், வேறு அல்வாவும் சாப்பிட்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.
அண்ணன் தான் நமக்கு வந்து மாஸ்டர் பேக்கரிக்கு முதலாளி.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த கடை திறந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
இப்போ இது ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கேன்.
கடை வந்து ஆறு ஆறு ஏழு மாதம் ஆகுது. இந்த கடை கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது?
இது பிரிக்ஃபீல்ட் நியூ சென்ட்ரல் சென்ட்ரல் ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
கரெக்டாக இந்த கடைக்கு வரணும்னா எப்படி வர்றது?
வேஸ்ட்டில் போட்டு நியூ மாஸ்டர் பேக்கரி போட்டால் வந்துடும் வந்துடும். ஆமாம் ஆமாம்.
ஆ இது காலையிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் சாயந்தரம்?
ஆறு ம- காலைல ஆறரை மணிக்கு வந்துடும். ஈவினிங் நைட்டு வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. ஆமாம்.
இது இது காலை டிஃபன்லாம் இருக்கா?
டிஃபன் இருக்குது, கோரிங் கோரிங் இருக்குது, அப்புறம் மற்ற பேக்கரி ஐட்டம் பூரா இருக்குது. ஆமாம்.
ஓகேண்ணே, நல்லதுண்ணே, தேங்க்ஸுங்க. உங்கள் பேர்?
திவாகர். திவாகர்.
நீங்கள் நீங்கள் எந்த ஊர்?
மதுரை.
தலைவர் உங்கள் பேர்?
பாலாண்ணே. பாலா.
நீங்கள் நீங்கள் எந்த ஊர்?
நமக்கு தென்காசி குற்றாலம். ஆமாண்ணே.
நீங்கள் எத்தனை வருஷம் வளர்க்குறீங்க?
நான் கடையில் பத்தொம்பது வருஷமா வாங்க.
பத்தொம்பது வருஷம் வளர்க்குறீங்க.
ஆமாம்.
காலையில் ரவா தோசைலாம் இருக்குண்ணே. ரவா தோசை இருக்குது, பூண்டு பொடி தோசை இருக்குது, மசாலா தோசை இருக்குது, எக் தோசை இருக்குது, எக் மசாலா தோசைலாம் இருக்குது. தோசை வெரைட்டி நம்மளது அதிகமாக இருக்குண்ணே.
தலைவரே, நம்மள்ட்ட வந்து காலை சாப்பாடு என்னென்ன இருக்குது?
நம்மகிட்ட காலையில் வந்துட்டோம்னா தோசை இருக்குது, பூரி இருக்குது, சப்பாத்தி இருக்குது, பொங்கல் இருக்குது, வடை இருக்குது.
இது இது கோரிங்க கோரிங்க எப்படி இருக்குது?
ஆக்சுவலி நான் எப்போதுமே இங்கே மேகி கோரிங் தான் ஆர்டர் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஐட்டம். அண்ட் மசாலா சாய்.
அண்ணே வணக்கம்ண்ணே. நம்ம கடையில் டீ சாப்பிட்றீங்க, எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது. எப்பவும் போல தான் வருது இங்கே. பாதாம் மில்க்கு, வடை எல்லாம் சுட சுட அப்பப்போ செஞ்சு வைக்கிறது தான். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அங்கே வச்சிருவாங்க. நம்ம இது பிடிச்சது மாதிரி இப்போ சாப்பிட்டுக்கலாம்.
ராமநாதபுரம் டீ எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ராமநாதபுரத்தில் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா பைலரு, அதே பைலரை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. அதே அதே கிடையாது, அதே மாதிரி உள்ள பைலரை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ராமநாதபுரத்தில் பார்த்த மாதிரியே இருக்குது. உங்கள் பேர்?
என் பேர் சபரின்னு.
நீங்கள் நீங்கள் எந்த ஊர்?
நான் வந்து பேராவூரணி.
பேராவூரணி எங்கே இருக்குது?
வேற ஒன்று இது தஞ்சாவூர் மாவட்டம்.
தஞ்சாவூர் மட்டும் பேராவூரணியா? நீங்கள் எத்தனை வருஷம் வளர்க்குறீங்க?
நான் இங்கே ஒரு எட்டு வருஷமாக வேலை பார்க்குறேண்ணே.
எட்டு வருஷம் வளர்க்குறீங்க. உங்கள் ஊருக்கெலாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
ஊருக்கு வேலையில் போயிட்டு வந்தேன்.
ஓகேண்ணே, thanks.
நம்மள்ட்ட puffs, veggie puffs, egg puff, chicken puffs, mushroom பப்ஸ்லாம் இருக்குண்ணே. பப்ஸு வந்து சாப்பிட்டு பார்த்தோங்கன்னா அப்படி இருக்கும். அந்தமாரி பப்ஸு தான் நம்மள்ட்ட. நம்மள்ட்ட ஈவினிங் டைமு பிரேக் டைமு வந்து வடை எல்லாம் பலகாரம் எல்லாம் பலகாரம் இருக்குண்ணே. வடை இருக்குது, பருப்பு வடை இருக்குது, மசாலா வடை இருக்குது, சமோசா, வாழைக்காய் பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி, வாழைக்காய் இது மிளகா பஜ்ஜி, சமோஸ் இருக்குது, கறி பப்பு இருக்குது, கேக் ஐட்டம் இருக்குது, பன்னு இருக்குது, கேக் ஐட்டம்லாம் நிறைய இருக்குண்ணே. பீஸா இருக்குது, சிக்கன் பீஸா இருக்குது, மஷ்ரூம் பீஸா இருக்குது, ஆட்டாக்கு இருக்குது. நம்மள்ட்ட அந்தமாரி ஈவினிங் டைமில் வந்தாங்கன்னா பிரேக் டைமில் எல்லாமே கிடைக்குண்ணே.
இது சட்டியில் இருக்கிற என்ன இது? பாதாம் பழம் இது. நான் கேட்ட ராமநாதபுரம் டீ வந்துருச்சா? ஓகே, ரெண்டு எடுத்து வைங்க. நம்ம கேட்ட ராமநாதபுரம் டீ வந்துருச்சு, குடிச்சு டேஸ்ட் பார்ப்போம். டீ வந்துருச்சு, டீ குடிச்சிட்டு டேஸ்ட் சொல்லுங்கள்.
ஆஹா, ஊர்ல குடிச்ச மாதிரி இருக்கு டீ. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு, நல்லா சூடா இருக்கு.
நம்ம கேட்ட ராமநாதபுரம் டீ வந்துருச்சு, குடிப்போம். ஆ, அப்படியே இருக்குங்க, கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. பசும்பால் டீ அப்படியே நம்ம வந்து இந்தியாவில் போய் குடிக்கணும் அப்படின்னு நினைக்க தேவையில்லை. குடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சுன்னு கவலைப்பட தேவையில்லை. அப்படி உங்களுக்கு வந்து இந்தியாவில் உள்ள டீ குடிக்கணுமா, உடனே கேஎல் சென்ட்ரல் ப்ரீஃபில் வந்தீங்களாக்கும் மாஸ்டர் பேக்கரி தேடி வந்துருங்க, உங்களோட ஆசை நிறைவேறும்.
இது பன் பட்டர் ஜாமுண்ணே, நம்மளோட சிக்னேச்சர்.
பன்பட்டு ஜாம் இது, மாஸ்டர் பேக்கரி சிக்னேச்சர் இது.
ஆமாம், நம்மளோட சிக்னேச்சர். ஆமாம்.
ஓகே, இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லுவோம்.
ஆ சரிங்க.
பட்டர் பண்ணு கொடுத்துருக்காங்க. பட்டர் பண்ணு இது பட்டர் பண்ணு ஜாம்.
பட்டர் பண்ணி ஜாம்.
இன்னைக்கு அதையும் டேஸ்ட் பார்ப்போம். என்ன எடுத்துங்க, உள்ள ஜாம்லாம் வச்சு இருக்கு பாருங்க, தெரியுதா? ம், நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்குங்க, சாஃப்டாக இருக்குது.
அந்த க்ரீமோடு சாப்பிடணும், அந்த டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம ராமநாதபுரம் மாஸ்டர் பேக்கரிக்கு வந்தாச்சு. வந்து டீ குடித்தாச்சு, பன்னு சாப்பிட்டாச்சு. இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா, நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறந்துடாமல். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்ம நான் போடுற வீடியோவில் எதுவும் குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகே, என்னோடய வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமிக். பாய்.
ஸோ எல்லாருமே ஜமிக் vlog-அ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.